anurakumaradissanayake போய் வந்த பிற்பாடு இந்த வாரம் விஜித ஹேரத் அமைச்சர் ஒன்றை கூறியிருக்கிறார். அதாவது அம்பாந்தோட்டை துறைமுகத்தில் சீனா மேலும் இருநூற்றி ஐம்பது ஏக்கர் நிலத்தை கேட்கின்றது என்று. ஏற்கனவே அஞ்சூறு ஏக்கர் நிலம் அங்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் வந்து அவர்கள் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை ஒன்றை போட போகிறார்கள். சினோபெக் வந்து சீனாவின் நிறுவனம். ஆஹ் அது வந்து உலகிலேயே மிகவும் மிகப்பெரும் நிறுவனங்களில் அதுவும் ஒன்று. சவுதி அரேபியாவில் கூட அதற்கு கிளை கிளை இருக்கின்றது. அப்ப அது அவரின் கருத்தின்படி அவர்கள் அதை வழங்கப் போகிறார்கள். அதற்கு உதாரணமாக அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு இலங்கையில் ஒரு அரிசி பஞ்சம் ஏற்பட்டது. ஏன் அந்த அரிசி பஞ்சம் ஏற்பட்டது என்று சொன்னால், அப்பதான் பிளாஸ்டிக்கை அமெரிக்கா அறிமுகப்படுத்தி இருந்தது. அப்ப பிளாஸ்டிக்கை முதலில் அமெரிக்கா அறிமுகப்படுத்தியதால் இலங்கை இந்த இயற்கை ரப்பருக்கான மவுசு குறைந்திருந்தது, விலை வீழ்ச்சி அடைந்திருந்தது. இலங்கையால் அரிசியை வாங்க முடியவில்லை. அப்போது இலங்கை அமெரிக்காவிடம் தான் உதவியை கேட்டது, அமெரிக்கா மறுத்து விட்டது. அப்பதான் சீனா வந்து அரிசியை ரப்பரை வாங்கி கொண்டு அரிசியை கொடுத்தது என்று அந்த அந்த உறவு அப்போ வந்தது. இப்போது அதே ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு அப்போது நடந்ததை ஒப்பிட்டு இப்போது தென்னிலங்கையில் எவ்வாறு பேசப்படுகிறது என்று சொன்னால், அதாவது நிலத்தை கொடுத்து ஒயிலை வாங்குவது என்று, லேண்ட் ஃபார் ஒயில் என்று சொல்லி. அப்ப இப்ப இந்த வழங்கப்பட போகின்ற இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை இல இலங்கைக்கு மிகப்பெரிய ஒரு பாரியொரு நன்மையை கொண்டு வர போகிறது. ஒன்று, அந்த அம்பாந்தோட்டை துறைமுகத்தால் செல்லும் கப்பல்களுக்கான எரிபொருள் வழங்கல். இரண்டாவது, இலங்கைக்கான எரிபொருளையும் இலங்கை அதன் ஊடாக பெற்றுக்கொள்ளும் என்பதுதான் கருத்து.